திருவிழா வந்தாலே சின்ராசை கையில் பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி 9ஆம் தேதி ஆனாலே இந்த பெரம்பூரில் எல்லாரும் காலில் சக்கரத்தை கட்டிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அவ்வளோ பிஸியாக இருக்குது இந்த ஏரியா. நடக்கிறது, பறக்கிறது, தாவறதுன்னு A to Z இந்த ஏரியாவில் கிடைக்கும். எல்லாமே எல்லாரும் வாங்குற மாதிரியான அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் கிடைக்குது.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு. லா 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 லே லா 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 லே லா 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 லே லா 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 லா. அப்பாடா. அடாடாடாடாடாடா.
இது வந்து பெரம்பூர் கேரேஜ் லோக்கோ ஐசேப் சம்பளம் கோசம் உருவாக்கப்பட்ட சந்தை இது.
ஒரு வயசானவர் சொல்கிறாரு, அவர் 8 வயசில் இருக்கும் போதுலேருந்தே இந்த சந்தையை பார்த்துட்டு இருக்காராம். இந்த ஃப்ளவர்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. நிஜமாவே ரொம்ப அஃபோர்டபுள் தான். 100 ருபீஸ்க்கு சொன்னாங்க. பட் இங்கேயே கொஞ்சம் பேர் கொஞ்சம் வேறு மாதிரி ரேட்லேயும் சொல்கிறாங்க. ஒருத்தர் 200 ரூபான்னு சொன்னார் இதையே. பட் நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்ச் தான். இந்த சிறு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு திருவிழா மாதிரி போல். எல்லாரும் கரெக்டாக ஒரு 3 மணிக்கெலாம் கடை போட ஆரம்பிச்சிடுறாங்க. 6 மணி வரைக்கும் ஏரியா வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் 6 மணிக்கு மேலே இந்த சித்திரை திருவிழா மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து ஈவினிங் 4 o'clock இவ்வளோ கூட்டம். கருவாடில் எல்லா வெரைட்டிஸும் இருந்தது. போனீங்கன்னா தட்டி தூக்கிட்டு வந்துருங்க. ஷாப்பிங் பண்ணும்போது போர் அடித்தா வாங்கி சாப்பிட்றதுக்கு சைட்லையும் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த புடவெல்லாம் வெறும் 100 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தாங்க. அங்கெல்லாம் கூட்டம் பயங்கரமாக இருந்தது. குட்டி குட்டி சொப்பு சாமான்லாம் நிறையா இருந்தது.
உங்க போன்ல இருக்க போட்டோவை பிரிண்ட் போட்டு ஃப்ரேம் போட்டு தர 99 ரூபா தான். உங்க போன்ல இருக்க போட்டோவை பிரிண்ட் போட்டு ஃப்ரேம் போட்டு தர 99 ரூபா தான். தர 99 ரூபா தான்.
ஆமாங்க, உங்கள் ஃபோனில் இருக்க ஃபோட்டோவை பிரிண்ட் போட்டு ஃப்ரேம் போட்டு தர 99 ரூபாய் தான். கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நமக்கு இந்த சாக் பீஸில் கோலம் நல்லா போட வரும். பட் இந்த கோல மாவில் எனக்கு டைல்ஸ் தரையில் போட வராது. மண்ணில்னா நல்லா போடுவேன். ஸோ இந்த கோலம் அச்செல்லாம் கொஞ்சம் நிறைய நான் வாங்கிப்பேன். அது இல்லாமல் 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த ரேஞ்சிலே தான் இருந்தது. இந்த ஜாடி கூட புதுப்பேட் மார்க்கெட்டில் அதுக்கப்புறம் பாரிஸ்லலாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். இங்கே கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது. 2 எடுத்தால் இன்னுமே கம்மி பண்ணி தராங்க. என்னடா இது ரேஷன் கடை கூட்டம் மாதிரி இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கே அப்படின்னு போய் பார்த்தா 100 ருபீஸ்க்கே டாப்ஸ் இருக்குன்னு எல்லாரும் கிலோ கணக்கில் கையில் குவிச்சு வச்சுட்டு உட்காந்துட்டு 100க்கு மேலே கொடுத்து வாங்குற ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போடவே மனசு வராது.
500.
எத்தனை வருஷம் ஆனாலும் பீரோவில் அப்படியே இருக்கும். இந்த 100 ருபீஸ்க்கு வாங்கினோன்னா அட்லீஸ்ட் ஒரு 6 மந்த்ஸ் யூஸ் பண்ணால் கூட 100 ருபீஸ் தானேன்னு தாராளமாக தூக்கி போட்டுடலாம். ரொம்ப பார்த்து தான் வாங்கணும். ஏன்னா அதில் குட்டி குட்டியாக டேமேஜ் இருக்க மாதிரிலாம் இருக்குது. பெரிய டேமேஜ்லாம் இருந்ததுன்னா அது அந்த 100 ருபீஸ் வேஸ்ட்டாக தான் போயிடும். பட் அங்கே இருந்து பார்த்து வாங்கிட்டு வந்தால் ஓகே தான்.
வாழ்க்கை எப்படி இருக்குங்க ஐயா?
வாழ்க்கை ஆ? ஆ.
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு.
இந்த மாரி ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு அந்த ஜோசியத்தெல்லாம் கேட்கல. ஓடி வந்துட்டோம்.
இத
9ஆம் தேதி சந்தைன்னு சொல்வாங்க. 9ஆம் தேதி வந்து சாட்டர்டே, சண்டேல வந்துடுச்சுன்னா, முன்னாடி ஃப்ரைடேவே இந்த சந்தைய போட்டுருவாங்களாம்.
தலையில குத்துற
ஹேர் பின்லேருந்து கால்ல போடுற செருப்பு வரைக்கும் எல்லாமே கிடைக்குது. இங்க யார் வேணா கடை போடலான்னு சொல்றாங்க. பேசாம அடுத்த 9ஆம் தேதி நம்மளோட ப்ரௌனி கடைய ஓப்பன் பண்ணிடலாம்னு நெனைக்கிறேன்.
ஐயோ.
சரி, சரி. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.